ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனது துயர் துடைக்க உன்னை தேடி நீ இருக்கும் திசையை நோக்கி நான் ஓடி வந்திருக்கின்றேன். நான் விரும்பாமல் எவரும் என்னை தேடி வர முடியாது. இழந்ததையெல்லாம் உனக்கு மீட்டு மீண்டும் தரப்போகின்றேன். உன்னுடைய நல்வாழ்க்கையை அமைத்து தர உனக்காக உன்னை தேடி உன் இல்லம் நாடி வந்திருக்கின்றேன். என்னை நீ ஏற்றுக்கொள்வாய் என்ற நம்பிக்கையில் உன்னோடு நான் இருக்கப் போகின்றேன். உனக்கு சோதனையாக தெரிகின்ற இந்த காலத்தை மனதில் வைத்துக்கொண்டு வாழ்க்கையின் மீதும் சலிப்பும் வெறுப்பும் பட்டு கொண்டிருக்கின்றாய். கஷ்டமான நிலை வரும்போது தாங்க முடியாவிட்டால் வாழ்க்கையில் இன்றோ அல்லது சில காலம் முன்போ நீ ரசித்த சின்ன சின்ன நிகழ்வுகளை எண்ணி உன் மனதை நீ மகிழ்ச்சியாக வைத்துக்கொள். நான் உன் கூட இருப்பதை உணர்ந்து என்னிடம் நீ மனம் விட்டு பேசு. நிச்சயம் உனக்கான பதில் என்னிடமிருந்து வரும். நிச்சயம் அது உனக்கு ஒரு புத்துணர்ச்சியை தரும். நான் மீண்டும் அதே சந்தோஷத்துடன் வாழ்கின்றேனா, இனி வாழ்வேனா, வாழ்க்கையில் வெற்றி பெறுவேனா என்று உன் மனதில் நீ உறுதிக்கொள். சந்தேகத்துடன் அல்ல, வெற்றி பெறுவேன் என்ற உறுதியோடு நீ மனதில் உறுதிக்கொள். என் வாழ்க்கையில் அப்படி ரசித்த நிகழ்வுகள் ஏதுமில்லையே என்று கூறாதே. உன் மன அழுத்தத்தால் நீ ரசித்த சந்தோஷங்களை எல்லாம் மறந்து அப்படி ஒன்றுமே இல்லை என்ற மனநிலைக்கு நீ வந்துவிட்டாய். எத்தனை இன்பமான நாட்கள் உன்னை தேடி வந்தன. அதனை எப்படியெல்லாம் சந்தோஷமாக அனுபவித்தாய். முழு மனதுடன் இல்லாவிட்டாலும் ஏதோ ஓர் அளவுக்காவது உன் வாயிலிருந்து புன்னகையை நீ உதித்தாயல்லவா? அந்த நினைவுகளை நீ சந்தோஷமாக நினைத்துப்பார். நீ உன்னை அறிவதற்கு தியானம் நிச்சயம் உதவும். நீ தியானத்தில் ஈடுபட்டுப்பார். அனுதினமும் நீ தியானம் அனுஷ்டித்து வந்தால் உன்னுடைய துயரங்கள், துன்பங்கள், ஏமாற்றங்கள் என எல்லாமே உன்னை விட்டு ஓடிவிடும். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அடங்க தொடங்கிவிடும். நிதானமாக யோசித்துப்பார். நீ தியானத்தில் ஈடுபட ஈடுபட உன்னுடைய மனமானது ஒருமைப்பட்டு உன் வாழ்வின் நோக்கம் நிறைவேறும். மனதை ஒருநிலைப்படுத்துவதுதான் கொஞ்சம் சிரமம். அதை நீ பழக்கப்படுத்தி கொண்டால் நிச்சயம் உன் வாழ்க்கையில் நிம்மதி நிலைத்து நிற்கும். என்னை மனதில் நினைத்து இதை நீ எல்லாம் பின்பற்றி வா. என்னுடைய நாமத்தை உன் மனதில் உச்சரித்து என்னுடைய முகபாவத்தை உன் மனதிற்கு முன்னால் கொண்டு வந்து என்னுடைய நாமத்தை மட்டுமே சொல்லித்து நீ தியானத்தில் ஈடுபடு. உனது நிலை மாறி உன் லட்சியத்தை அடைவாய். உன்னை உயர்ந்த நிலைக்கு உயர்த்தவே நான் இங்கு போராடி கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய துன்பங்கள் எல்லாமே முடிந்துவிட்டது. நீ சீரும் சிறப்புமாக வாழப்போகின்றாய். என்னுடைய பரிபூர்ண அருள் முழுவதையுமே நான் உனக்கு கொடுத்து விட்டேன். வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை நிச்சயமாகவே அடையப் போகிறாய். ஏனென்றால் உன்னுடைய கர்மாக்கள் எல்லாவற்றையுமே நான் அழித்து விட்டேன். இப்போது நீ எதை கேட்கின்றாயோ அது உனக்கு நிச்சயம் கிடைக்கும்.